அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். ஓபிஎஸ்ஸிற்கு எத்தனை தொகுதிகளில் செல்வாக்கு உள்ளது? OPS இல்லாமல் டெல்டா தென் தமிழகத்தில் அதிமுகவால் வெற்றி பெற முடியாது. அதிமுகவின் முக்கிய தலைவர்களில் ஒருவராக விளங்கிய OPS தற்பொழுது அதிமுகவிலிருந்து பிரிந்து தனி அணியாக செயல்பட்டு வருகிறார். அதிமுகவில் இணைய அவர் எவ்வளவு முயற்சி செய்தும் அது நிறைவேறவில்லை. தற்பொழுது OPS தனி கட்சியை தொடங்கும் திட்டத்தில் இருந்து வருகிறார். OPS தனி கட்சியை தொடங்கினால் கூட்டணிக்குள் இணைத்துக் கொள்வோம். OPS அதிமுகவிற்கு உரிமை கோரி வருகிறார். எனவே அவரை அதிமுகவில் சேர்க்க மாட்டோம் என எடப்பாடி பிடிவாதமாக இருந்து வருகிறார். எனவே வரும் செப்டம்பர் மாதம் 4ஆம் தேதி மதுரையில் மிகப்பெரிய மாநாட்டை OPS கூட்ட திட்டமிட்டிருப்பதாக கூறப்படுகிறது. அந்த மாநாட்டின் பொழுது தங்கள் கட்சியின் நிலைப்பாடு என்ன என்பது குறித்து தெளிவாக அறிவிப்பார் என்றும் கூறப்படுகிறது. OPS தனி கட்சியை தொடங்கிவிட்டால் அவர் அதிமுகவிற்கு உரிமை கோர முடியாது. எனவே இன்றளவும் அவர் தயக்கத்தில் தான் இருந்து வருகிறார். எப்படியாவது அதிமுகவில் நம்மை இணைத்துக் கொள்ள மாட்டார்களா என்ற ஏக்கம் அவருக்கு உள்ளது. காரணம், எம்ஜிஆர், ஜெயலலிதா போன்றோர்களை வாழ்த்தி பேசி அதிமுகவில் இருந்தே பழக்கப்பட்ட அவரால் வேறு கட்சிக்கும் செல்ல முடியவில்லை, தனி கட்சியையும் தொடங்க முடியவில்லை, அதிமுகவையும் விட்டுக் கொடுக்க முடியவில்லை. இருப்பினும் காலம் கடந்து விட்டதால் அவரது மாவட்ட செயலாளர்கள், அவரது ஆதரவாளர்கள் தொடர்ந்து ஓபிஎஸ்க்கு நெருக்கடி கொடுத்து வருகிறார்கள். ஒருவேளை OPS தனி கட்சியை தொடங்கி அதிமுகவிற்கு எதிரான முகாமில் செயல்பட்டால் அதிமுகவிற்கு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தும் என்று கூறப்படுகிறது. அதிமுகவிற்கு கொங்கு மண்டலமும் தென் தமிழகமும் தான் தொடர்ந்து கைகொடுத்து வரக்கூடிய பகுதியாக இருந்து வருகிறது. திமுக என்றால் வட தமிழகம், அதிமுக என்றால் தென் தமிழகம் மற்றும் கொங்கு மண்டலம் என்ற நிலைப்பாட்டில் தொடர்ந்து இன்றளவும் இரு கட்சிகளும் இருந்து வருகிறார்கள். இருப்பினும் கூட எடப்பாடி பழனிச்சாமி பொறுப்பேற்றதிலிருந்து தென் தமிழகத்தில் சரிபாதியாக அந்த வாக்கு வீதம் குறைந்துவிட்டது. கொங்கு மண்டலத்தில் இன்றளவும் அப்படியே தான் இருந்து வருகிறது. தென் தமிழகத்தை பொறுத்தவரையிலும் சசிகலா, OPS, TTV Dinakaran என்ற மூவரும் முக்குலத்தோர் சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள். இவர்கள் மூவரையும் அதிமுகவிலிருந்து விலக்கினார் எடப்பாடி பழனிச்சாமி. இவர்களுக்கு மாற்றாக RP Udhayakumar, Dindigul Srinivasan, Natham Viswanathan, Rajan Chellappa, Vijayabaskar என பல்வேறு நபர்களை முன்னிறுத்தினாலும் கூட இன்றளவும் இவர்களால் இழந்த செல்வாக்கை அவர்களால் மீட்கவே முடியவில்லை. எனவேதான் வரும் தேர்தலில் அமமுகவை கூட்டணிக்குள் வைத்துக் கொள்வோம் என எடப்பாடி பழனிச்சாமி தெளிவாக அறிவித்து விட்டார். அமமுகவால் OPS இழந்த செல்வாக்கை பெற முடியும் என அவர் நம்புகிறார். ஓபிஎஸ்க்கும் TTV தினகரனுக்கும் ஒரே அளவு செல்வாக்கு தான் அந்த சமூகத்தில் உள்ளது. எனவே OPS இழந்த வாக்கு வங்கியை அமமுகவால் மீட்டு விடலாம் என அவர் நம்புகிறார். இருப்பினும் கூட OPS ஆதரவாளர்கள் ஓபிஎஸ்க்கு 90 தொகுதிகளில் மிகப்பெரிய செல்வாக்கு உள்ளது, ஓபிஎஸ்ஐ பகைத்துக் கொண்டு அதிமுகவால் இங்கு வெற்றி பெற்றுவிட முடியாது என்பதை தெள்ள தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும்.
18வது மக்களவைத் தேர்தலின் பொழுதே OPS ராமநாதபுரத்தில் சுயேட்சையாக போட்டியிட்டார். பலாப்பழம் சின்னத்தில் போட்டியிட்ட இவர் 3,42,000 வாக்குகளை பெற்றார். OPSஐ தோற்கடிப்பதற்காக 5 OPSஐ அங்கு கொண்டு வந்து நிறுத்தினார்கள். ஆனால் மக்கள் OPSக்குத்தான் வாக்களித்தார்கள். அந்த 5 OPSும் சேர்ந்து 5000 வாக்குகளைத்தான் பெற்றார்கள். மேலும் அதிமுகவின் வேட்பாளர் ஜெயபெருமாள் வெறும் 99,000 வாக்குகளை பெற்று டெபாசிட்டை இழந்தார். நாம் தமிழர் கட்சி கூட 97,000 வாக்குகளை பெற்றிருந்தது. இப்படி OPSஐ வீழ்த்திவிட வேண்டும் என கனவு கண்டவர்கள் அவர்கள்தான் வீழ்ந்து போனார்கள். எனவே OPSஐ தென் தமிழகத்திலும் டெல்டாவிலும் வீழ்த்த முடியாது. அவர் ஒரு வலிமையான தலைவர் என அவரது ஆதரவாளர்கள் கூறி வருகிறார்கள். குறிப்பாக டெல்டா மாவட்டங்களான திருச்சி, புதுக்கோட்டை, தஞ்சாவூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர் என்ற 6 மாவட்டங்களில் OPSக்கு பெருத்த செல்வாக்கு உள்ளது. இந்த 6 மாவட்டங்களில் உள்ள 29 தொகுதிகளில் OPSக்கு 5% மேற்பட்ட வாக்கு வங்கி உள்ளது. குறிப்பாக வைத்தியலிங்கம் தஞ்சாவூர் பகுதியைச் சேர்ந்தவர். இவர் தற்பொழுது ஒரத்தநாடு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறார். இவர் சோழமண்டல தளபதியாக செல்வி ஜெயலலிதா காலத்தில் வலம் வந்தவர். இவருக்கும் பெருத்த செல்வாக்கு உள்ளது. எனவே இவர்களால் மிகப்பெரிய வாக்கை பிரிக்க முடியும். மேலும் டெல்டா பகுதியின் அதிமுகவின் முக்கிய தலைவர்களாக விஜயபாஸ்கர், OS Maniyan, Kamaraj போன்றவர்கள் இருக்கிறார்கள். இவர்களில் காமராஜ், OS Maniyan போன்றவர்கள் வெற்றி பெறுவது கடினம் என்று கூறும் அளவிற்கு அங்கு நிலைமை சென்று கொண்டிருக்கிறது. இதேபோன்று தென் தமிழகம் மதுரை, தேனி, திண்டுக்கல், சிவகங்கை, ராமநாதபுரம், விருதுநகர், திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி என்ற மாவட்டங்கள். இங்கு மட்டும் 60 தொகுதிகளில் OPSஆல் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். 5-10% வாக்கு வங்கியை பிரிக்க முடியும் என்று கூறப்பட்டு வருகிறது. OPS தனித்து செயல்பட்டால் வெற்றி பெற முடியாது என்பது அனைவருக்கும் தெரியும். அதே சமயத்தில் கணிசமான வாக்குகளை பிரிக்க முடியும். 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலின் பொழுது அமமுக தனித்து போட்டியிட்டு 2.31% வாக்கு வங்கியை பிரித்தது. ஆனால் OPS தனித்து போட்டியிட்டால் 5% அதிகமான வாக்கு வங்கியை இந்த பகுதிகளில் பிரிப்பார். இது அதிமுகவிற்கு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தும். OPS ஒருவேளை விஜய் போன்றவர்களோடு கூட்டணி அமைத்துவிட்டால் அதிமுகவின் நிலைமை மேலும் படுமோசமாக மாறும் என கூறப்பட்டு வருகிறது. நன்றி.